அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் ரஷ்யா அமைதி ஒப்பந்தத்துக்கு சம்மதம் தெரிவித்தாங்களா இல்லையா? பல்வேறு தரப்பிலிருந்து பல்வேறு ஊடகங்கள் வந்து பல்வேறு விதமாக வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு ஒரு சில தமிழக ஊடகங்கள்லாம் சம்மதித்தார் புட்டின், மாபெரும் வெற்றி, ட்ரம்ப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு இன்னொரு பக்கம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இல்லைன்றாங்க. பட் அங்கே ட்விட்டரில் என்ன பண்ணோன்னா கீழே ஒரு சில செய்தி உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு ரீடர் வந்து சொல்லுவாங்க. அந்த ரிப்போர்ட்டில் எல்லாமே இல்லை, அவர் ஒத்துக்கலைன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய அந்த மிக்சடு ரியாக்ஷனை உண்மையான தகவல் என்ன, புடின் அவர்கள் நிஜமாக என்ன சொல்லியிருக்கிறார், அந்த பேச்சுவார்த்தையில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, அமெரிக்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக பார்த்துட்டு அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நான் பார்த்துடலாம். சென்று விடலாமா வீடியோவுக்கு? வாங்க. இன்றைக்கி நிறைய இன்றைக்கி பேச்சுவார்த்தைக்கு மட்டும் தான் போக போகிறோம். பெரும்பாலும் இன்றைக்கி உலக டூர் உங்களுக்கு கிடையாது, ஒரே இடத்துல தான் கூப்பிட்டு போய் உங்களை உட்கார வைக்க போகிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கலகலன்னு செய்தி ஆரம்பிக்கலாமா? காரணம் என்னென்னா அந்த புகைப்படத்தை பார்த்துக்கோங்க. ஆரம்பிச்சிட்டாங்க உக்ரைன் தரப்புலையும் மறுபடியும் வெஸ்டர்ன் ஊடகங்கள்லாம். இரண்டு பதிவுக்கான வித்தியாசம் தெரியுதா? ஒரு புட்டின் அவர்கள் நேற்று யூனிஃபார்மில் போனது, அதாவது குருக்ஸ் ரீஜியன் இருக்கு இல்லையா, அந்த குருக்ஸ் ரீஜியனில் அவரோட ஃபேஸையும் அதுக்கப்புறம் நேற்று இரவு கொடுத்த பேட்டிகளையும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா இல்லையா? தெரியுது தானே உங்களுக்கு? அப்போ இதில் எது ஒரிஜினல் புட்டின்னு கேட்குறாங்க மறுபடியும். எங்கே போனது டூப்ளிகேட் புட்டின், எங்கே போனது ஒரிஜினல் புட்டின் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயா ஐயா அப்படின்னா நம்ம ஃபேஸையே இப்படி திடீர்னு இப்படி க்ளோஸ்அப்பில் காட்டுறதுக்கும் திடீர்னு இப்படி தள்ளி போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு முகத்தை க்ளோஸ்அப்பில் எடுத்துட்டு மறுமுகத்தை தள்ளி காட்டிட்டு நீ இதில் யார் ஒரிஜினல் ரவிக்குமார் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? தெரியல. சரி, இது ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட்டிருந்தாங்க. முத முதல்ல இந்த விஷயத்தை கலகலன்னு ஆரம்பித்தாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி, இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்யா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும். அதனால் ரஸ்கா குஸ்காவுக்கு வெற்றி அப்படின்னு ஒரு பக்கம் ஜெலன்ஸ்கி அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்னு எனக்கு தெரியும். அதனால் இந்த ஒரு பேச்சுவார்த்தையில் உக்ரைன் வந்து மாபெரும் வெற்றி, நம்ம வந்து அமைதியை நோக்கி இந்த ஒரு யுத்தத்துக்காக தான் காத்துட்டு இருந்தோம், அது நம்ம வெற்றி பெற்று விட்டோம், ஏலே கொண்டாடுங்களே அப்படின்னு ஒரு பக்கம் வந்து கொண்டாட்டத்துக்கு ஆரம்பிக்க போகிறாங்க உக்ரைன். என்ன அந்த அளவுக்கு நேற்று இரவு வீடியோவில் ஜெலன்ஸ்கி சும்மா ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தார். சரி, இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நேற்று புடின் அவர்கள் பேசும்போது பிரேசில், இந்தியா, ட்ரம்ப்பு, குறிப்பாக பிரதமர் மோடி அவர்களுக்கு, ட்ரம்ப் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த அமைதி ஒப்பந்தத்தில் இந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் முப்பது நாள் சீஸ்பயர் பக்கத்தில் நெருங்கி கொண்டு வந்ததே மிகப்பெரிய விஷயம்.
இதே ஒரு சக்ஸஸ் தான்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, அந்த ஒரு வார்த்தையை நம்பி எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, புடின் அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக நேற்று இரவு இரண்டு இடத்துலையும் சம்பவங்கள் மாறி மாறி நடந்திருக்கிறது. அமைதி ஒப்பந்தங்கள் நெருங்குன்ற அந்த வேலையிலே ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுடைய எண்ணெய் ஸ்டாக் கிணறுகள் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஏழு பேர் பக்கம் இன்ஜூர்டாக சொல்கிறாங்க. இவங்க உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, பதிலுக்கு அவங்க ரஷ்யா பக்கத்தில் ஒரு சில தாக்குதலை நடத்தியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், புடின் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், இந்த அமைதி ஒப்பந்தத்தை நான் வந்து ஏற்றுக்கிறேன், but some conditions some conditions மட்டும் வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தணும், ஆனால் இதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க்கை நைட்டு எழுத்துட்டார். அந்த கொஷின் மார்க்கு தான் இன்னும் யாருக்கும் புரியாமல் இந்த செய்தியை அடிப்படையாக சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு எல்லாரும் அமைதி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த கொஷின் மார்க்கில் நிறைய உள்ள அர்த்தங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா, இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் மேபி பேச்சுவார்த்தைக்கு வராரான்னு தெரியல, பட் விக்ஸாப் அப்படின்றவங்க வந்து வராங்க. அதே போல் இந்த கெலாக் அப்படின்றவர் வந்து ரஷ்யா உக்ரைனுக்கான பேச்சுவார்த்தையில் நியமிச்சாங்க இல்லையா, அதில் ரஷ்யா தரப்பில் நீங்கள் யாருனாலும் பேச்சுவார்த்தைக்கு வைங்க, அவர் மட்டும் வேண்டாம், அவர் முழுக்க முழுக்க ப்ரோ உக்ரைனன், அது இல்லாமல் அவங்க பொண்ணு வந்து உக்ரைனுக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதனால் அவர் வேண்டான்னு சொன்னதுனால தான் ட்ரம்ப் அவர்கள் அவரை நீக்கினாராம். இன்றைக்கி தான் அது முழுமையான தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன, சவுதி அரேபியாவிலையும் இந்த கெலாக் அவர்களை கூட்டு போல் எல்லாமே சொன்ன என்ன காரணம்னு பார்த்தா ரஷ்யா வந்து ஒரு ப்ரெஷரை கொடுத்துருந்தாங்களாம். சரி, ரஷ்யா தரப்பில் வைக்கப்படுகிற கண்டிஷன் என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் அமைதி ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் பிடிக்கப்பட்ட பகுதியில் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், அது வந்து இன்டர்நேஷ்னல் படி அதை வந்து தனி ஒரு டெரிட்டரியாக நீங்கள் ரெகக்னைஸ் பண்ணணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அதற்காக தான் இத்தனை வருடம் நாங்கள் போர் புரிந்தது, எங்கள் நாட்டுக்கான பாதுகாப்பு வேணும், மக்களுக்கான பாதுகாப்பு வேணுன்றதுக்காக தான். பட் அது ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொன்னார்னா, அந்த பகுதியை மீட்டு கொடுக்கணும் எங்களுக்கு அப்படின்னு அவர் கையெழுத்து போட்டதாக சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே முரண்பாடு வந்துருச்சா. இரண்டாவது முரண்பாடு என்னன்னா, நாங்கள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது உக்ரைனுக்குள்ள வேறு நாட்டோட படைகளோ இல்லை ஆயுதங்களோ உற்பத்தி செய்யாமல் இருக்கணுன்றதுக்காக தான். இப்போ இந்த சீஸ்பயர்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆயுதங்கள் உருக்கி உருவாக்கி பயங்கர பலமாயிட்டாங்க அப்படின்னாங்கன்னா மறுபடியும் நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஆயுத உற்பத்தியோ மற்றது எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அவங்க எப்படி செக்யூரிட்டி கேரண்டி கேட்குறாங்களோ அதே மாதிரி தான் ரஷ்யாவும் கேட்குன்றது இரண்டாவது பாயிண்ட்டு. மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, வெளிநாட்டு படைகள் வந்து அங்கே உக்ரைனுக்குள்ளார பாதுகாப்புன்ற பேரில் இருக்கிறத நாங்கள் அனுமதிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உக்ரைன் தரப்பில் வெளிநாட்டு வந்து கம்ப்ளீட் செக்யூரிட்டி கொடுத்தாதான்றாங்க. நான்காவது பாயிண்ட் என்னென்னா, உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது. நேட்டோ நாடுகள்லேருந்து மற்ற எந்த நாடுகளும் நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்கறனால மேற்கொண்டு அவங்க முப்பது நாளைக்கு அப்புறம் வந்து மற்ற நாள் தாக்கல் நடத்தினாங்கன்னா அது என்ன ஆகிறது? இதெல்லாம் ரஷ்யானுடைய அதை சம் கண்டிஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் முப்பது நாள் பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கிறேன், ஆனால் எங்களுக்கு முப்பது நாள் விருப்பம் கிடையாது, நிரந்தர பேச்சுவார்த்தையாக உள்ளுவாங்க.
நிரந்தரமாகவே நம்ம தீர்வு கொண்டு வந்துடலாம், இதெல்லாம் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் ஆஃப் வியூ தான், இது நம்ம கொண்டு வந்துடலான்னு ரஷ்யா தரப்பில் சொல்கிறாங்க. அது மேலோட்ட கருத்தானா நாங்கள் இந்த முப்பது நாளைக்கு ஒத்துக்கிறோம், இந்த கண்டிஷன்லாம் சீக்கிரம் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தலான்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ நேட்டோ படைகள் வெளியேற வேண்டும், ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது, இன்னும் ஆயுத உற்பத்தியை வந்து நீங்கள் ஊக்குவிக்கக்கூடாது, இதெல்லாம் தள்ளி நிற்கணும் அப்படின்றதுல ரஷ்யா தரப்பில் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த பேச்சுவார்த்தை முழுமையாக பெற்றாதான் நம்மளுக்கு குறி குறிப்பாக தெரியும். நாளை நாளையும் நாளை மறுநாளும் இப்போ புடின் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க, அந்த பேச்சுவார்த்தையில் தான் தெரியும் இப்போ. ஸோ அதை தாண்டி குருக்ஸ் ரீஜியனில் என்ன ஆச்சு, மற்ற நிகழ்வுகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த குருக்ஸ் ரீஜியனை நம்ம பார்க்குறோம்ல, இங்கே நேற்று பார்த்ததுக்கும் இன்றைக்கி பார்த்ததுக்கும் அந்த சூட்ஸான்ற பகுதியை ரொம்ப சீக்கிரமாக பிடிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று சும்மா ஒரு வட்டம் போட்டு தான் காட்டினேன், ஆனால் இன்றைக்கி பாருங்கள் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கும் நீங்கள் புடின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டோம், அவங்க ஃபுல்லாக எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க, ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், ஆயுதம் போட்டு சரண்டர் பண்ணால் உயிரோடு இருப்பாங்க, இல்லைனா நான் வேறு வழியில் எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வரும், ஆனால் எல்லாமே எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே தான் முழுமையாக இருக்குறான்றாங்க. இதுவரை ரஷ்யா பிடிக்கப்பட்ட இடங்கள் அப்படின்னும் போது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பி இந்த ரோஸ் கலராக இருக்குல்ல, இந்த ரோஸ் கலர் எல்லாமே வந்து உக்ரைனிடமிருந்து ரஷ்யா பிடிக்கப்பட்ட சோ பகுதிகள், கீழே இருக்கக்கூடிய கிரிமியாவை தவிர. ஸோ இந்த பகுதிகள் அனைத்தும் ரஷ்யா முழு தனி டெரிட்டரியாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிஷ்னலாக என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த சமி ரீஜியன், கார்கியூ ரீஜியன் இருக்குல்ல, அந்த ப்ளூ கலரில், இப்போ ரஷ்யா இதையும் கேட்குறாங்க. ஏன்னா எப்போ அவங்க எங்கள் குருக்ஸ் ரீஜியனில் நுழைஞ்சாங்களோ எங்களுக்கு அந்த பகுதியும் எங்களுக்கு சேஃப் இல்லை, அதனால் பெலாரஸ்லேருந்து இந்த எண்டு வரைக்குமே ஒரு கோடு மாதிரி அந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, இது எல்லாமே ஒரு எங்களுக்கு சேஃப்டி கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்குன்றது பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உட்கார்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ உலக இரண்டாவது உலக தலைவர் யார்? ஐரோப்பாவின் மூன்றாவது இரட்சகர் யார்? நேற்று என்ன பேசணும்ல, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களோட டீம் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி தரப்பில் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க, சந்தோஷமாயிட்டாங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கே நாங்கள் தயாராக இருக்கிறோம், வீரர்களை அனுப்புங்கள், மீதி எல்லாத்தையும் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. துருக்கியும் கவலைப்படாதப்பா, இதுக்கப்புறம் உக்ரைனை வளர்த்திட்டு தான் எனக்கு மொத்த மத மற்ற எல்லா வேலையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ துருக்கி ஒரு நீங்காத நாடாக உருவெடுத்துட்டு இருக்கு சமீப காலமாக. மேபி எங்கே அங்கே அமெரிக்காவை கிராஸ் ஆகிட்டு இன்னும் டாப்பில் போய் உட்காரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு துருக்கி தரப்பில் மனதளவு நம்பிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா நாடுகளும் பாருங்கள், இப்போ ஐரோப்பாவுக்கு அமெரிக்கா மிரட்டுறாங்கன்னா நேராக அடுத்து யாருக்கிட்ட போய் சரண்டர் ஆகிறாங்க? துருக்கி கிட்ட தான் போயிட்டு, அண்ணே நீங்கள் இல்லைன்னா எங்களால் முடியாது அண்ணே, வாங்கண்ணே வாங்க, சீக்கிரமாக வந்து எங்கள் நாட்டை காப்பாற்றுங்க அப்படின்னு துருக்கி அதிபர் எர்டோகன்கிட்ட போயிட்டு நேராக கேட்குற மாதிரி தான் நியூஸ் அவங்க போடுறாங்க. அப்படி தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் டெய்லியும் வந்து செய்தி வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை தாண்டி நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் நேராக ரூட்டை போட்டு அங்கே போய் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா ட்ரம்ப் அவர்கள்கிட்ட. அப்போ ட்ரம்ப் அவர்கள் ஒரு இரண்டு சம்பவத்தை பண்ணாங்க.
மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, நான் இந்த மாதிரி உங்களெல்லாம் மிரட்டுறதுனால தான் நேட்டோ நாடுகள் இன்றைக்கி ரொம்ப பவராக இருக்கும். ஏன்னா நான் மட்டுமே ஃபண்டு கொடுத்து இன்னொரு பக்கம் ஃபண்டே கொடுக்கலன்னா அன்ஃபேர், டோட்டலி அன்ஃபேர். அதனால் எல்லாருமே ஈக்குவலாக போட்டால் சீக்கிரமாக வளருன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுங்க. அதனால் இப்போ நேட்டோ நாடுகள் அருமையாக பிரகாசமாக வளர்ந்துருக்கிறது. இதை நான் எதிர்பார்த்தேன், இதுக்கப்புறம் இன்னும் டெவலப் ஆகும்னு சொல்லிட்டு, இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அந்த கிரீன்லாந்தை கூடிய விரைவில் அதை நாங்கள் எங்களோட நினைக்க போகிறோம், அது வந்து பாசிட்டிவ் வந்துருச்சு, நாங்கள் அக்சஸ் பண்ண போகிறோன்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ மார்க் ரூட்டி அவர்கள் எதுவுமே சொல்லலை, அமைதியாக உட்காந்து ம் என்ன சொல்கிறார் தலைவர் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்போ கிரீன்லாந்தை இணைக்கிறதுல ஐரோப்பா எந்த அளவுக்கு ஏற்றுக்குவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நேட்டோடைய தலைவரை வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் கிரீன்லாந்தை இணைக்க போகிறோம், நேட்டோ இதுக்கப்புறம் நிறைய மச் ஸ்ட்ராங்கராக வரப்போகிறோம்னு சொல்லிட்டு இன்னொரு செக் வச்சுருக்காங்க ஐரோப்பா. ஐரோப்பா இது எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. என்னென்னா, பைடன் நிர்வாகம் இருக்கும்போது ஒரு ஏழு நிறுவனம், ஏழு இல்லை மொத்தம் ஒரு பத்து நிறுவனங்கள் எங்கள் ஐரோப்பாவுக்கு மட்டும் ஸ்பெஷல் கேட்டகரியில் ரஷ்யாவிலிருந்து ஆயில் கேஸு மீதெல்லாம் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்துடுன்ட்டு. திடீர்னு இன்றைக்கி ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஒரு ஆயத்தை கையில் எடுத்துட்டார். அவங்க ட்ரெஸரி மூலயமா அந்த பத்து நிறுவனங்களுக்கான சிறப்பு சலுகைகள் நிறுத்தப்படுகிறது. இனி ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பா நிறுவனங்கள் வாங்கக்கூடாது என்று ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பு நீங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. குறிப்பாக ஐரோப்பானுடைய ஸ்டீல் அண்ட் மற்ற நிறுவன அலுமினியத்துக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறீங்க. ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க பதிலுக்கு, அமெரிக்கானுடைய கூட்ஸ் ப்ராடக்ட்டு குறிப்பாக ஃபுட்டில் ஆரம்பித்து மீதி எல்லாத்துக்கும் அவங்க பதிலுக்கு வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுடைய விஸ்கியிலிருந்து மற்ற எல்லாமே நாங்கள் இரநூறு பர்சன்ட் வரி விதிக்கும், ஏன்னா நீங்கள் எங்களோட விஸ்கிக்கு ஐம்பது பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு முற்றல் மோதல் அதிகமாகிடுச்சு. இப்போ இவங்க ஐரோப்பா வந்து முழுக்க முழுக்க இவங்க இல்லை அப்படின்னா மூன்று நாடுகள் நம்பியிருக்காங்க. ஒன்று நார்வே, இன்னொன்று அமெரிக்கா, அப்புறம் வந்து அல்ஜீரியா பக்கம் வருது. சவுதி அரேபியா கொஞ்சம் கொடுத்துட்ருக்காங்க. பட் சவுதி அரேபியாலாம் டிஸ்டன்ஸ் அதிகம், நார்வே கிட்டேருந்து வரும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மி, செலவினங்கள் கொஞ்சம் குறைவாக வரும். இப்போ திடீர்னு ட்ரம்ப் ஓடி வந்து எங்கே செக் வைக்கிறாருன்னா, நீங்கள் அங்கே செக் வச்சிங்கன்னா நீ அதுக்கப்புறம் எங்களை முழுமையாக நம்பி இருப்பீங்கள்ல, அப்புறம் வரி விதிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க முடிச்சிடுவோன்றாரு. சரி, இதுக்கப்புறம் ஐரோப்பா கொடுக்குற ரியாக்ஷன் என்ன, இல்லை ரஷ்யா கொடுக்குற ரியாக்ஷன் என்ன? அப்போ என்ன சொல்ல வராரு இந்த உலகத்துக்கு அப்படின்னா, அவ்வளோதான். இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ட்ரம்ப்போ ட்ரம்ப்போட ஹனிமூன் வந்து முடிஞ்சுது, ரஷ்யாவோட ஹனிமூன் முடிஞ்சுது, இதுக்கப்புறம் மனுஷன் வந்து வேலையை காட்டுவார், அதனால தான் இந்த தடையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா அவர் சாதகமாக நினைப்பாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம சொல்லிட்டே இருந்தோம், எப்போனாலும் மனுஷன் மாறுவார். அந்த உக்ரைன்கிட்டேருந்து அந்த இந்த டீல் வர வரைக்கும் தான். மற்றபடி இவங்களோட டார்கெட் வந்து ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடையணுன்றதுல அவங்க எப்போவுமே குறியாக தான் இருப்பாங்க. ரஷ்யா, சீனா, சீனாவுக்கு அப்புறம் இந்தியா இப்போ வேணால் நம்ம நட்பு நாடுகளாக இருக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் ஒரு காலம் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சாவது அவங்களுக்கு எதிரி நாடுகளாக நம்ம மாறுறதுக்கு நிறைய பிரகாசமாக தென்படும். அவங்களுக்கு இணையாக முக்கால்வாசி அளவுக்கு வளர்ந்துட்டாவே அவங்க அடுத்து அவங்கள டம்மி பண்ணணும்னு நினைப்பாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ தான் அவங்க நாட்டாமையாக தொடர்ந்து இருக்க முடியும். இல்லைன்னா அவங்களால நாட்டாமையால் இருக்க முடியாது. அதனால் அவங்க கண்டிப்பாக டார்கெட் வைப்பாங்க. பட் இந்த தடைகளை இதுக்கப்புறம் இன்னும் நான் இன்னும் டைட்டன் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸ்வீடன் ஓடி வந்து ஒரு முந்நூறு மில்லியனுக்கான உக்ரைனுக்கான ஆயுதங்கள், பதினெட்டு அடிஷ்னல் ஆர்ச்சிரி ஆர்டிலரி சிஸ்டமும் அப்புறம் இன்னும் மற்ற ரேடார் சிஸ்டம் இது எல்லாம் வந்து அவசர அவசரமாக நாங்கள் கொடுக்க போகிறோன்னு இருக்காங்க. ரீஇன் மெட்டல் நிறுவனம் வந்து தனது ப்ரொடக்ஷனை எக்ஷன் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக வேல்ஸ் வேகன் வந்து ஏற்கனவே நான் ஆயுத ப்ரொடக்ஷனும் கார் ப்ரொடக்ஷன் இல்லாமல் ஆயுத ப்ரொடக்ஷனும் நான் தயாரிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் அவங்களோட இணைந்து நாங்கள் தயாராக இருக்குன்ற மாதிரி ரீஇன் மெட்டல் நிறுவனமும் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்கள்ங்க. ஓரளவுக்கு கிளாரிட்டியாக சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். வாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். இந்த அக்ரிமெண்ட் இப்போது நிலைமைக்கு வெற்றி தான், ஆனால் முழுமையாக நாங்கள் இன்னும் ஏற்றுக்கல, சம் கண்டிஷன்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு கொஷின் மார்க்கை ரஷ்யா தரப்பில் போட்டுட்டாங்க. இவங்க எல்லாருமே அதை முன்னாடி இருக்கிற செய்தியை மட்டும்தான் இன்ன வரைக்கும் பரப்பிட்டு இருக்காங்க. அமைதி ஒத்துக்கிட்டாங்க ரஷ்யா அப்படின்றதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, மறுபடியும் கனடாவுக்கு இரநூறு பில்லியனுக்கு மேலே சப்சிடி நாங்கள் கொடுத்தோம். அதை கொடுத்தது இல்லாமல் அவங்க எங்களையே எதிர்த்ததுனால அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஆ லைன் கிடையாது, எல்லை கோடு கனடாவுக்குன்னு கிடையாது, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் லைன் தான். நாங்களாக பார்த்து ஒரு மேப் எடுத்து ஏதோ உங்கள் சின்ன பிள்ளைங்க கிட்டலாம் ஏமா ஒரு ஸ்கெட்சு போடு, அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் ஒரு ஸ்கெட்சு போட்டோம்னா அவங்க போட்டது தான் எல்லாமே. அதனால் பார்த்துக்கோங்க, என்றைக்குனாலும் நாங்கள் ரப்பரை தூக்கிட்டு போய் அழிச்சிட்டோன்னா எங்களுக்கும் கனடாவுக்கும் எல்லையே கிடையாது, இணைச்சிட்டு போயிட்டே இருந்துருவோம். இரநூறு பில்லியனுக்கு மேலே சப்சிடி வாங்கிட்டு அண்ணனே எடுத்து பேசுகிறீங்களா அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அதனால் ஐரோப்பா இன்னொரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, கனடா பேசாமல் நீங்கள் வாங்க எங்களோட ஜாயின் பண்ணிவிடுங்க, மேக் ஐரோப்பா கிரேட் எகைனை உருவாக்கிடலான்றாங்க. ஐரோப்பா கிரேட் ஆகணும்னா நீங்கள் துருக்கி இணைச்சிக்கோங்க. துருக்கி இணைச்சிங்கனாவே நீங்கள் ஐரோப்பா வந்து கிரேட் எகைன் கண்டிப்பாக உருவாயிடலாம். அது பெரிய அளவுக்கு அதுதான் செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக எலான் மஸ்க் அவர்களோட காரை வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து விலைக்கு வாங்கினார் இப்போ சமீபத்தில். ஏன்னா அவருடைய பங்குகள் பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைகிறதுனால. இப்போ அதை தொடர்ந்து பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, எலான் மஸ்க்கு ஒரு இது கேட்டிருக்காரு, எங்களுடைய டஃப் டாப் அஃபீஷியல்ஸுக்கெல்லாம் நாங்கள் எலான் மஸ்குடைய கார் வந்து வாங்கி கொடுக்கலான் இருக்கோம், அதனால் அந்த டெஸ்லானுடைய காரை அந்த ப்ரை ப்ரைஸ் கேப் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு ஆஃபராகவும் பார்க்கப்படுது. அந்த காங்கோ, அதாவது காங்கோவில் சமீபத்தில் டிஆர் காங்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே அமெரிக்கா போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ்லாம் ஒப்பந்தம் ஏற்படுத்தினாங்க. அங்கே எம் டூ த்ரீ ரிபிள்ஸ் வந்து ரிவாண்டாவோட உதவியோடு சண்டை போட்டுட்ருக்காங்கன்ற தகவல் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. அங்கே டிஆர் காங்கோவுக்கு உதவியாக சவுத் ஆப்பிரிக்கா, தான்சானியா, மலாவி போன்ற நாடுகளோட வீரர்கள் அங்கே அவங்களுக்கு ஆதரவாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வித்ட்ரா பண்ணுறோம், எம் டூ த்ரீனுடைய ரீபிள்ஸ்னுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றாங்க. சவுத் ஆப்பிரிக்கா வெளியேறதுக்கான காரணம் வந்து அங்கே அமெரிக்கா உள்ளே வருதுன்றதுக்காக. தான்சானியா, மலாவி வந்து வேறு ஒரு காரணங்களாக இருக்கலாம். பட்டு பதினாலு சவுத் ஆப்பிரிக்காவும் மூன்று மலாவி சோல்ஜர்ஸும் இறந்து போயிருக்காங்க ஜனவரியிலிருந்து. அதனால் தொடர்ந்து நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கிறோன்றாங்க. இன்னும் அமெரிக்கா எப்போ உள்ள நுழைய போகிறாங்கன்னு தெரியல. அமெரிக்காவுடைய நடவடிக்கையினால் தொடர்ந்து பங்கு சந்தைகள் கடந்த முப்பது நாளில் மட்டும் அஞ்சு புள்ளி அஞ்சு ட்ரில்லியனுக்கு மேலே இழந்திருக்கிறாங்க. ஆனால் தங்கத்தினுடைய தாக்கம் மட்டும் குறையவே இல்லை. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சாமானிய மக்கள் இனி தங்கம் என்பது கனவான தான் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு முதலீட்டாளர்கள் முழுவதும் தங்கத்திலே குதித்து விட்டார்கள். இனி என்ன நிலைமை ஆக போதோ தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.